கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாளிலே ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை தியானிக்கும்படியாக ஆவியானவர் பாரப்படுத்தினார். ஒரு சீசனை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். அது என்ன சீசன்? இதுவரைக்கும் நான் செய்த நன்மைகளை நினைவு கூறாமல் இருக்கிற மனுஷர்களை தேவன் அவர்களை எழுப்ப போகிறார், தட்டி எழுப்ப போகிறார். இதுவரைக்கும் உங்களை மறந்த, இதுவரைக்கும் நீங்க செய்த நன்மைகளை நினைவு கூறாம இருக்கிற, அல்லது ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு என்னை நினைச்சுக்கோன்னு சொன்ன சில நன் நண்பர்கள், சில மனுஷர்கள் உங்களை மறந்து போக போகலாம், மறந்து போய் இருக்கலாம். மறந்து போய் இருக்கிற நாட்களிலே மீண்டும் கர்த்தர் நீங்கள் செய்த நன்மைகளை அவர்கள் நினைக்கும்படியாக கர்த்தர் ஒரு சீசனை இந்த நாட்களில் ரிலீஸ் பண்ணுகிறார். எஸ், ஹோலி ஸ்பிரிட் ரிலீஸ் பண்ணுகிற ஒரு சீசன் என்ன தெரியுமா? நீங்க செய்த நன்மையை மறந்து விட்ட ஜனங்கள் மீண்டும் அவ எழுப்பப்படுவார்கள். இதை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் வசனம் பதினாலாம் வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும். நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன். என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கு நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னார். நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவி என்று சொல்லுகிறான். ஆனா இருபத்தி மூணாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். இன்னைக்கு அந்த பானபாத்திரன் பாத்திரக்காரன் இவ்வளவு தூரம் அவன் வாழ்க்கை கட்டப்பட்டதும், அவன் முன்னேறி மீண்டும் அழிவுக்கு நேராக இந்த வாழ்க்கையை மீண்டும் ஒரு ஜீவனுக்கு எதுவான வாழ்க்கையில திருப்பி விட்டதும் யோசேப்பு தான். யோசேப்பும் அவனுமாக பல நாட்கள் ஜெயிலுக்குள் இருக்கிறார்கள். யார் யார் காரியம் யார் யாருக்கு என்ன விதமா முடியுமோ என்று சொல்லி காத்து கொண்டிருந்தார்கள். எல்லாரும் அடைக்கப்பட்ட நிலைமையில வழிக்காக காத்து கொண்டிருந்தார்கள் அந்த நாட்களில். யோசேப்புக்கு ஒரு வழி திறக்கப்பட வேண்டும். அந்த ஜெயில இருக்கிற அந்த பானபத்திரக்காரனுடைய வாசல்களும், அந்த சுயம்பாகி ரொட்டி சுடுகிறவன் அவனுடைய வாழ்க்கையும் மா ஒரு வாழ்க்கை ஒரு வழிக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அநேக நேரம் எதிர்பார்க்கிற முடிவுக்காக காத்திருப்போம் இல்லையா? அநேக நேரம் நம்ம ரிசல்ட் காத்திருக்கிறது போல இருப்போம். இப்படியாக அநேக நாட்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, அநேக நாட்கள் ஆனா கிட்டத்தட்ட நம்பிக்கையற்ற நிலை. ஏதோ ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு பீரியடு, ஒரு மூணு நாள் இருக்கிற ஒரு நாலு நாள் நாட்களே முன்குறிக்க முடியாமல், எந்த நாட்களிலே கர்த்தர் நம்மளை வெளியே கொண்டு வர போறார் என்று தெரியாமல், என்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை வெளியே வரும் என்று தெரியாமல், ஒரு அடைக்கப்பட்ட நிலைமையில நம்பிக்கையே இல்லாத சூழ்நிலையில தான் அந்த மூன்று பேர் இருக்கிறாங்க. இன்னும் அநேகர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் யோசேப் மேல ஒரு தரிசனம் இருந்தது, யோசேப் மேல வரம் இருந்தது, அபிஷேகம் இருந்தது, கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். ஆகவே யோசேப்பு ஒரு நாள் பார்க்கிறான், இவருடைய முகங்கள் சோகமா இருந்தது. நேற்று முந்தா நாள் போல இல்லை, லாபான் உடைய குமாரர் முகம் போல இல்லை. என்னைக்கோ முகம் மாறுது என்றால் வேதத்தின்படி நான் சொல்லுகிறேன், புறப்படுதல் என்ற காரியம் தொடக்கப்படுகிறது. என்னைக்காவது முகம் மாறுது, நேற்று முந்தா நாள் போல இல்லை என்ற லாபானின் முகம் போலவும், இங்க இந்த வேதத்துல இங்கே சொல்லப்படுகிற போது அவர்கள் ரொம்ப துக்கமாய் இருந்தார்களாம். ஏழாம் வசனம் நாற்பது ஏழுல சொல்லப்படுகிற பார்வோனுடைய அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடு காவல் பட்டப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமா இருக்கிறது என்ன என்று கேட்டான். அவன் அப்போ டெய்லி பார்த்துட்டே இருந்துக்கிற முகங்கள் எப்படி இருந்தது? முகங்கள் ஒரு தரிசனத்தை, ஒரு ஒரு தீர்ப்பு அவன் மன கனவுல வந்தது. ஒரு தரிச சொப்பனம் வந்தது. சொப்பனத்துக்கு பதில் தெரியாமல், இது ஏதோ சொப்பனத்துக்கு பதில் சொல்றதுன்னு என்ன அர்த்தம்னா, யோசேப்பு அன்னைக்கு கர்த்தர் சாவியை போல வச்சிருந்தான். என்னைக்கும் ஊழியக்காரர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள், தேவ ஆவியை பெற்றவர்கள், நீங்கள் சாவியை போல இருக்கிறீர்கள். நீங்கள் தான் மற்றவர்களுடைய கணக்கை திறக்க வேண்டும். எல்லாருடைய வாழ்க்கையும் திறக்குவதற்கு கர்த்தர் உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுத்துக்கிறார். யோசேப்பு ஒரு சாவி. இன்னைக்கு அவன் ஒரு தரிசனத்தை வச்சுட்டு திறக்கப்படியாமல் சிக்கல்ல மாட்டியிருக்கிறாங்க அந்த ரெண்டு பேரும். அப்ப யோசேப்பு கர்த்தருடைய ஆவியான கொடுத்த அந்த கிருபையை பயன்படுத்தி சொப்பனத்துக்கு வியாபியான அர்த்தம் சொன்னான். சொன்ன அர்த்தத்தின்படியே சம்பவித்தது என்ற வேதத்துல வாசி. அவன் என்ன சொன்னானோ அப்படி நடக்கும். அவன் சொல்றபடி நடக்கும். அவன் சொல்வதெல்லாம் தப்பாமல் நடக்கும். அவர் சொல்வதெல்லாம் தப்பாமல் நடக்கும் சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசியை குறித்து வாசி. அப்ப என்ன சொன்னானோ யோசேப்பு என்ன சொன்னானோ அதேபடி நடந்தது. அவன் தான் உலக திறக்கிறான், சாவியை போட்டு திறக்கிறான், தயவு பண்றான். நீ பார்வோன்ட்ட போவ திரும்பன்னு சொல்றான். இன்னும் சுயம்பாகிட்ட சொல்றான், நீ மூணு நாள் நீ கீழே இறங்கிருவன்ட்டு. ரிசல்ட் பாதாளத்தை தூ நீ தூக்கி போட்டுருவாரு அப்படின்னு, நீ மரித்து போவ.
ஆனா யோசேப்பு சொன்னபடியே அவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு சம்பவித்தது வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப அவன் சொல்லுவான், நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்ன நினைத்திருக்கான்? மனுஷர்கள் மறந்த நினைவை கர்த்தர் பார்வோனுக்கு கர்த்தரே பேசினார். வேதத்துல வாசிக்கிறோம், பார்வோன் அழைப்பித்தான். நாற்பத்தி ஒண்ணுல பதினாலாம் வசனம், அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். கர்த்தர் பார்வோன்ட்டே கர்த்தர் பேசினார். இதை குறித்து வாசிக்கும் பொழுது எந்த மனுஷர்கள் மறந்தாலும் தேவன் மறக்காதவர். மறந்த மனுஷனை திரும்ப ஞாபகப்படுத்துகிறார் பாரு. அவன் வாசிக்கிறோம் நாற்பத்தொன்னு ஒன்பதுல, அப்பொழுது பானபாத்திரக்காரன் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. மறந்து போன நினைவுகளை ரெஸ்டோரேஷன் பண்ணுகிறார் கரெக்டான நேரத்துல தேவன். இவன் யோசேப்பு மனுஷனை நம்பினான். இவன் ஏதோ ரெக்கமெண்டேஷன் எதிர்பார்த்தான். ரெக்கமெண்டேஷன் கூட நமக்கு சில நேரத்துல சரியா நியாயமான ரெக்கமெண்டேஷன் வாய்க்காம போயிடுச்சு. சில பரிந்துகள், சில மனுஷர்கள் நம்மளை தூக்கி விடுவாங்கன்னு நினைக்கிறோம். இல்ல, ஆனா கர்த்தர் இறங்கி செயல்படும் பொழுது மறந்த மனுஷர்களை கர்த்தர் நியாயப்படுத்துவார், ஞாபகப்படுத்துவார். அல்லேலூயா. மறந்த மனுஷர்கள் உங்களை கர்த்தர் திரும்ப இந்த சீசன் அதை தான் ஆண்டவர் சொல்றார், நீ செய்த நன்மையை மறந்து போன மனுஷர்களை திரும்ப எழுப்புவேன், ரெஸ்டோரேஷன் கொண்டு வருவேன். திரும்ப உன்னுடைய சாப்டர் ஓபன் ஆகுது, மீண்டும் உண்மையான ஓட்டம் திறக்கப்படுகிறது. இது வரைக்கும் ஓடுனதெல்லாம் ஒரு மேலே ஏறுற மாதிரி, இனி நீ மலை மேல் நிற்கிற நாட்கள் வந்து விட்டது. நீ இது வரைக்கும் மலையில கீழே இருந்து மேலே ஏறி வந்தா, யோசேப்பை போல சொந்த சகோதரர்களால் விற்று போடப்பட்டும், குழியில இறங்கணும், பிரயாணத்திலையும் போத்திபார் வீட்லையும் ஜெயிலையும் எப்பா பாப்பா ஓடுன ஓட்டமெல்லாம் கடினமான ஓட்டமா இருக்கலாம். ஆனா இனி சமதிரை சமநிலையில ஓடுகிற ஓட்டம் உனக்கு திறக்கப்படுகிறது. ஆவி அந்த நாள்ல சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. நீ இதுவரைக்கும் பிரயாசப்பட்டதுக்கெல்லாம் கர்த்தர் பலன் வச்சுக்க. வெளி தோற்றத்தின்படி நீ ஓடின ஓட்டம்லாம் விருதாவா இருக்கலாம், வெறும் ஓட்டத்தின்படி ஏதோ புரியாத ஓட்டமா இருந்திருக்கலாம். ஆனா உன்னுடைய உள்ளான மனுஷன் ஆவியில பலன் வந்து கொண்டே இருந்தது. உன்னுடைய ஓட்டம் விருதாக போகாது. கர்த்தரோடு இசைந்து ஓடும் பொழுது கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவன் அவருடன் ஒரே ஆவியா இருக்கிறான். கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கர்த்தர் அக்கினி ஜுவாலையை போல இருக்கிறார். அவர்கள் காற்றுகளை போல இருக்கிறார்கள். காற்று என்ன இடத்துல போகுது, என்ன இடத்துல வருதுன்னு தெரியாது போல ஆவிக்குரியவன் அப்படிதான் இருக்கிறான். யோசேப்பு என்ன ஓடுறான், யார் நிதானிக்க பண்ண முடியல. வெளி தோட்டத்தின்படி அவன் ரொம்ப சபிக்கப்பட்டவன்பா, அவனால எழும்பியே வர முடியாதுன்னு இப்படி எத்தனை பேர் உங்களை சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட நடந்த முட்டுக்கட்டைகள், வெளி தோற்றத்தினுடைய பல முட்டுக்கட்டைகள் உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு. நீங்க பல காரியங்களை செஞ்சு செஞ்சு தோத்து போயிருக்கிறீங்க. பல பிசினஸ் தொடங்கி தோத்து போயிருக்கிறீங்க. பா, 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 ரா, கா, தா, ரா. நீங்க பல காரியங்களை எழுந்து எழுந்து செய்து இவன் என்ன ஓடுறான் அப்படின்ற மாதிரி யாருனாலும் கணிக்க முடியல. ஏன் உங்களுக்கே புரியல. ஆனா ஆண்டவர் ஒண்ணு சொல்றா, உனக்குள்ள இருக்கிற தீ எரிஞ்சு கொண்டுதான் இருக்குது, அது அணையலை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நான் உன்னோடு இருக்கும் பொழுது, நீ என்னோடு இருக்கும் பொழுது, ஆஹ் மற்றவர்கள் இப்ப துன்மார்க்கத்தை சொல்லி வருவாங்க. அப்பாட்ட சொன்னது போல, நீதிமானா இருந்தது போல, நீதிமானா இருக்கிற கர்த்தர் என்னோட இருக்கிற மலை மேல ஏறுறது போல ஏறிக்கிட்டு இருக்க, புரியாம ஓட்டத்தில் ஓடுற, ரைட், ஓடிட்டே இரு, உன்னை கரெக்டான இடத்தை சேர்ப்பேன், உனக்கான ஓட்டத்தை நான் தொடங்குவேன். Thank you Lord. இது வரைக்கும் நீ மேலே ஏறி வந்தது எல்லாமே வெளித்தோட்டத்தின்படி புரியாம இருக்கலாம், ஆனா பின் பேக்ரவுண்ட்ல நான் உன்னோட இருந்து உன்னை நான் மேலே ஏறி கொண்டு வந்திருக்கேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில ஆண்டவர் சொன்னது, மறக்கடிக்கப்பட்ட நினைவுகள் மீண்டும் எழுப்பப்படும். தயவுள்ள நினைவுகளை கர்த்தர் எழுப்புவா. நீ செய்த நன்மையை மறந்தவர்களை கர்த்தர் திரும்ப எழுப்பி நியாயத்துல கொண்டு வருவார். நீ வாழ்வடைந்திருக்கும் போது நினைவு கூறுன்னு சொன்ன அந்த வார்த்தைகளை மீண்டும் செய்ய வைப்பார். கர்த்தரே களத்துல இருந்து தயவினால் உன்னதமானவர், தயவினால் ராஜா அசைக்கப்படாதிருப்பார். கர்த்தர் உன்னதமான தயவாக உன் மூலமாக தயவு வெளிப்பட்டு நீ மீண்டும் உன்னுடைய ஓட்டம், உண்மையான ஓட்டம், பரம தரிசனத்துடைய ஓட்டங்கள் தொடங்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தாவே, இந்த சத்தியத்தை கேட்டவர்கள் அந்த சீசனை ரிலீஸ் பண்றேன். ஹோலி ஸ்பிரிட் நான் ரிலீஸ் பண்றேன். யார் யாருடைய வாழ்க்கையில நன்றி கெட்ட ஜனங்களைப் போல நன்றி மறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி கவலைப்படாத. அவர்களை கர்த்தர் எழுப்புவார், அவர்களை கொண்டு பேசுவார். உன்னை யோசேப்பு, யோசேப்பாகிய உன்னை பார்வோன்கள் அழைப்பார்கள், உன்னை அழைப்பார்கள். ஷபாபாபா தீராபா ஹதுரி ஆக்கரபா, உன்னை அழைப்பார்கள். யோசேப்பே, யோசேப்பாகிய சபையே, யோசேப்பாகிய ஊழியமே, யோசேப்பாகிய பிசினஸே, யோசேப்பாகிய உன்னுடைய தொழில் எதுவா இருந்தாலும் சரி, உனக்கு அழைப்புகள் வரும். உன்னை அழைப்பிப்பார்கள். ஆசீர்வதி ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.